இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். தலப்பாக்கட்டு ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நான் அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜீரக சம்பா அரிசி வாங்கிக்கோங்க. நம்ம மோந்து பார்த்தாலே நல்லா ஜம்முன்னு வாடடிக்குங்க. அந்த மாதிரி ரைஸாக நீங்கள் பிரியாணிக்கு வாங்கிக்கோங்க. நல்லா நெய் வாசம் அடிக்கும் நம்ம மோந்து பார்த்தாலே. அந்த மாதிரி அரிசி தாங்க நீங்கள் வாங்கணும் பிரியாணிக்கு. கை சீரக சம்பா அரிசி. இப்போ இது அரிசியுமே நான் அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு கைப்பிடி புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பிரியாணி மசாலா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணணும், அதுக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் போடும்போது நான் சொல்கிறேன் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எத்தனை எவ்வளோன்னு அரை கிலோவுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம பொடியெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இருந்தால் போகிற ரைஸு. இப்போ நமக்கு மிக்சி ஈரமில்லாத ஒரு மிக்சியாக எடுத்துக்கோங்க. ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஜாதிக்காய் நான் தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் பொடிக்கும்போது கல்பாசி இது ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் இருக்கும் பார்த்திங்களா, நீங்கள் அந்த அளவு வச்சு கூட எடுத்துக்கலாங்க. அஞ்சு கிராம் அளவுக்கு ஜாதி ஜாதிக்காய், ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு நாலு பட்டை பொடி பட்டையாக, ரெண்டு ஸ்டார் பூ. இப்போ ஜீரகம் ஒரு ஸ்பூன் சிறிய ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, முந்திரி பருப்பு முழுசாக இருந்தால் ஒரு ஆறு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. நான் உடஞ்சதுனால நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு நூறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஐம்பது பல் பூண்டு, ஐம்பது பல் இஞ்சி. இப்போ நான் இப்போ எடுக்கிறது எல்லாமே அரை கிலோ அளவுக்கு தான். இப்போ இதை நல்லா கொஞ்சம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், நைஸாக அரைச்சிடாமல். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அந்த மல்லியெல்லாம் புதினா எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம நைஸாக அரைக்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையுமே நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் நல்லா தரித்தரியாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் நான் ஐம்பது நம்ம ஐம்பது நெய் சேர்த்துக்கலாம். நெய்யிலே சே விருப்பப்பட்டால் பிரியாணி செய்வாங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கிறோம். ஐம்பது எண்ணெய் ஐம்பது நெய் சேர்த்துக்கோங்க அரை கிலோ அரிசிக்கு.
எண்ணெய் காஞ்சிருச்சு. நமக்கு மீடியம் தீயிலே வச்சுக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் சிம்மிலே போட்டுட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க ரெண்டு நிமிஷம். இப்போ வதக்கியாச்சு. மசாலாவை நம்ம அரைச்ச பேஸ்ட்டு. இப்போ நம்ம சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ ஐம்பது கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடிச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் மல்லி சேர்க்கல, நம்ம கரம் மசாலா அரைக்கும் போது. இப்போ இதில் மல்லி பொடியாக சேர்த்துக்கோங்க ரெண்டு ஸ்பூனு. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இதையும் வதக்கி விட்டுக்குங்க எல்லாத்தையும் சிக்கனை. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சிக்கன் வதங்கி எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரை கிலோ அரிசிக்கு அரை லிட்ரு தண்ணி, பின்ன கால் லிட்ரு தண்ணி, முக்கால் லிட்ரு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக வரும். நம்ம ஒன்றுக்கு அரிசி எடுத்தால் ஒன்றுக்கு ஒன்றரை சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரை லிட்டருக்கு அரை லிட்ரு தண்ணி, பின்ன ஒரு கால் லிட்ரு தண்ணி, முக்கால் லிட்ரு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக வரும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நான் தண்ணி சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நமக்கு அப்போ டக்குன்னே நமக்கு கொதி வந்துடும். அருமையாக தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா பார்க்கவே. இப்போ தண்ணி கொதிக்குது. நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா ரைஸை நல்லா தண்ணி வடிச்சிருங்க. சுத்தமாக வடிச்சிட்டு அள்ளி சேர்த்துக்கோங்க. அப்படியே பாத்திரத்தோட கவுத்தாதீங்க. தீ ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்க்கா. இது இப்போ நம்ம வீட்டில் நாலு பேர் இருக்குன்னா ஒரு நேரத்துக்கு மத்தியானத்துக்கு இந்த மாதிரி அரை கிலோ அரிசி சரியாக வருங்க. பிரியாணி மட்டும் சாப்பிட்ணுன்னாலும் ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு கல் கூட இருந்தால் தான் சரியாக வரும். இது இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். பிரியாணி ஒன்று கவனமாக பார்க்க, நம்ம அடி மட்டும் பிடிக்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். பிரியாணி சூப்பராக வரும். உப்பு செக் பண்ணிக்கலாம் நம்ம தண்ணி இருக்கும்போதேவும்.
கரெக்டாக இருக்குங்க. ஒரு கல் கூடவே தான் இருக்குது. அப்போ நமக்கு பிரியாணிக்கு நல்லா இறக்கும்போது கரெக்டாக வந்துடும் சாதத்துக்கு. நம்ம வதக்கும்போது ஒரு ஸ்பூன் போட்டோம், தண்ணி ரைஸுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டோம். இப்போ நமக்கு தண்ணிலாம் வற்றி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரைஸும் நமக்கு கிரேவியும் அப்படியே ஒன்றா இருக்குது. நம்ம சும்மையே கிண்டுனாலும் ரைஸ் உடஞ்சி போகும். இப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் நான் தோசைக்கல் தம் போட்டு வச்சுருக்கீங்க சூடாக்கி. இதை நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த இந்த டயத்தில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரைஸும் நமக்கு கிரேவியும் நல்லா செட்டாக இருக்குது ஒன்றா. ஏற்கனவே தோசைக்கல் ஹீட்டாக தான் இருக்குது. இப்போ அதில் நம்ம ரைஸை தூக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாங்க. இப்போ நான் வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். அருமையாக வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு தட்டு போட்டுக்கலாம். நல்லா காற்று போகிற தட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வெயிட் வச்சுக்கலாம். இதனால் ஒரு இடிகள் வெயிட்டாக இருந்தால் நீங்கள் இதில் அடுப்பு கறி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் நம்மளுடைய இது தான். இப்போ இது இருக்கட்டும். நல்லா வெயிட் தூக்கி வச்சுருக்கேன் இடிகள். இப்போ சிம்மில் போட்டலாம். நல்லா தோசைக்கல்லும் சூடாக இருக்குது, நமக்கு ரைஸும் சூடாக இருக்குது. மீடியம் தீயில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். இப்போ நம்ம இடையில நம்ம பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரியாணி அவ்வளோதான். இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சது இதாகிப்போம். அப்போ நம்ம இடையிலே நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம இலையை எடுத்துக்கலாம். சரிங்களா? அருமையாக அப்படியே சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குங்க. இலையை எடுத்துட்டு நம்ம ஒன்று கலந்து விட்டுக்கலாம். இதுவே சூப்பராக அருமையாக ரெடியாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நம்ம அந்த ஹீட்லேயே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இருக்கட்டுங்க, போதும். அதான் நமக்கு பிரியாணி அருமையாக ரெடியாயிருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம தம் போட்டுக்கணுங்க. அளவுக்கு மேலே வேண்டாம். இன்றைக்கி நம்ம அக்கா அளவுகளோடு நான் அரை கிலோவுக்கு சிக்கன் தலப்பாக்கட்டு ஸ்டைல் நம்ம போட்டுக்கோங்க. சிக்கன் பிரியாணி ரொம்பவே சூப்பராக நல்லா சிக்கன் பிரியாணி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சிட்டு மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கும் பிரியாணி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நமக்கு சிக்கன்லாம் நல்லா உடையாமல் நல்லா வெந்திருக்குங்க. சோறும் நமக்கு குழையாதுங்க, நல்லா உதிரிதியாக இருக்கும். கிண்டிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு நீங்கள் பரிமாறி சாப்பிட்டீங்களாக்கும் பிரியாணி நமக்கு டேஸ்ட்டு அந்த முழுசாக அந்த பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அருமையான தலப்பாக்கட்டு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். அரை கிலோவுக்கு அளவுகளோடு நான் சொல்லியிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையாக தலப்பாக்கட்டு சிக்கன் பிரியாணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ஈஸியாக நல்லா நம்ம ஸ்லோவாக தான் நம்ம ஈஸியாக தான் இன்றைக்கி நம்ம அதை பார்த்துருக்கோங்க. ரொம்பவே இது பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அரை கிலோ அளவுக்கு நான் ஒவ்வொரு இதும் நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு புரியுங்க. இதே போல் நீங்களும் சிக்கன் எடுத்தால் அரை கிலோ வச்சுட்டு ஒரு நாலு பேருக்கு நம்ம வீட்டில் ஒரு மத்தியானம் இந்த மாதிரி ஒரு எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் வீட்டில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு கடையில் சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி நம்மளும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. என்னுடைய இதில் நான் கொடுத்துருக்கேன் டேஸ்ட்டு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு ஒரு லஞ்ச் மனு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் lunch combo, breakfast, dinner recipe, one pot one rice இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் thank you.